Cuddalore மேற்கு மாவட்டத்திலேருந்து தொண்டரணி மாவட்ட பொருளாளராக இருக்கிறாங்க. நேற்று இரவே வந்து இங்கே ஸ்டே பண்ணிட்டோங்க தலைவர் மாநாட்டுக்காக. மீடியாலாம் பார்த்தோம், பெரிய கெப்பாசிட்டியான இதெல்லாம் சொன்னாங்க. தலைவர் நாளைக்கு வர கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடமே பத்தாதுங்க. விக்கிரவாண்டியில் எவ்வளோ க்ரௌடு வந்ததோ, விக்கிரவாண்டியில் 15 கிலோமீட்டர் க்ரௌடு இருந்தது. இதில் கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் க்ரௌடு இருக்குங்க. தலைவரோட ஸ்பீச்சு பாருங்கள், நாளைக்கு பேசினாருன்னா ஒட்டுமொத்த மீடியாவுக்கும் ஒரு வாரத்துக்கு தீனி போட்ட மாதிரிங்க. எல்லா டிபேட்லேயும் தலைவர் முகந்தாங்க இருக்கும். அதே சொல்லியிருக்கிறாங்க, 67 அண்ணாதுரை வந்து காங்கிரஸை உடைச்சிட்டு 67ல் வராருங்க. அதுக்கப்புறம் 77ல் திரும்பி எம்ஜிஆர் என்ட்ரி கொடுக்குறாருங்க. 77லேருந்து 87 வரைக்கும் திமுக இருந்த இடமே தெரியாது. தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு அப்புறம் தான் திமுக வெளில வருதுங்க. அதே மாதிரி தலைவர் இப்போ 2026 மறுபடியும் அந்த யுகம் வந்து திரும்புது. தலைவர் தளபதி வந்து 2026ல் முதலமைச்சர் ஆனார்னா அவர் இருக்கிறவர் தமிழ்நாட்டை ஆள போகிறது தளபதி மட்டும்தாங்க. இது வந்து தளபதி வந்து தமிழ்நாடோட கோட்டைங்க.